என்ன Varun, மஞ்சள் சட்டியில வந்திருக்க, என்ன சிஎஸ்கே ஃபேனா?
ம். ம். நீங்க கூட தான் குஜராத் டைட்டன்ஸ் அந்த கலர்ல வந்திருக்கீங்க. ஆ.
கலர் என்னவா இருந்தா என்ன, தோனி ஜெயிஸ்டாப்ல என்ன நம்ம வந்து கொண்டாடுறோம் அதை.
ஆ. ஆ. ஆமா.
ம்.
சில பேர் டிவி எல்லாம் உடைச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க.
நம்ம வேணா இந்த கேமரா உடைப்போமா?
ஆஹா!
ஐயோ கேமராமேன் முறைக்கிறாரு, வேணாம்.
வேணாம். ஆமா, வேணாம். அந்த கொ கொண்டாட்டத்த வந்து வேற வகையில நம்ம வந்து வியூவர்ஸ்க்கு குடுத்துக்கலாம். என்னன்னா, சில ஆஃபர்ஸ்லாம் இருக்கு. எப்பவுமே நம்ம ஐபிஎஸ் வியூவர்ஸ்க்கு வந்து அந்த டிஜிட்டல் சப்ஸ்கிரிப்ஷன் ஆஃபர்ஸ் குடுப்போம்ல.
ம்
அதுல வந்து one year, two year pack வந்து ஆஃபர்ல இருக்கு. அந்த ஒன் இயர், டூ இயர் பேக்ல என்னன்னா, ஒன் இயருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா ஒன் மந்த் எக்ஸ்ட்ரா, அதாவது டுவெல் மந்த்ஸ்க்கு பதிலாக தேர்ட்டீன் மந்த்ஸ், டூ இயர்ஸ்னா டூ மந்த்ஸ் எக்ஸ்ட்ரா.
ம்
அதே மாதிரி லைஃப் டைம் பேக்கும் இருக்கு.
ஆமா, லைஃப் டைம் பேக்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபா வந்து நீங்க சேவ் பண்றீங்க நம்மளுடைய அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி வாங்குனீங்கன்னா.
ம்.
அது மட்டும் கிடையாது, நோ காஸ்ட் இஎம்ஐயும் வந்து கொடுக்குறோம்.
ம்.
ஸோ விகடனுடைய இதழ்கள் எல்லாத்தையுமே டிஜிட்டல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி படிக்கலாம் நீங்க அப்படின்றதுக்கான ஆஃபர் தான் இது.
ம். ஆமா. இந்த மூணு பேக்குக்குமே வந்து அமேசான் கிஃப்ட் கூப்பன்ஸும் காத்துக்கிட்டு இருக்கு.
ஆமா
அதுக்கான லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கங்க.
ஆமா, கொண்டாட்டத்தோட கொண்டாட்டமா இதை பயன்படுத்தி நீங்களும் வந்து ஜாலியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம்.
நிறைய ஆ. ஆ ஷோக்குள்ள போயிருவோமா?
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
பெரிய பரபரப்புக்கு இடையில பயங்கரமான அட்ரினலின் ரஷ்ஷோட வந்து நேற்று C S K versus Gujarat Titans match வந்து முடிஞ்சிருக்கு.
ம். ஆ.
ஃபைனல்ல சிஎஸ்கே ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
இன்னும் ஒரு எமோஷனல் மூமெண்ட்ல
ஆமா, ஆமா. ஆ மழையே உனக்கு மனசாட்சி இல்லையா?
ஆஹ்
விவசாய நிலையத்துல பெய்ய சொன்னா விளையாட்டு மைதானத்துல பெய்யறியே அப்படின்லாம் வந்து மழையை திட்டிக்கிட்டு இருந்தாங்க கிரிக்கெட் ரசிகர்கள்லாம்.
பேஞ்சிக்கிட்டு ஆமா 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 அது வேற.
அதெல்லாம் தாண்டி அந்த ஃபைனல்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. ஐந்தாவது முறையாக வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து கோப்பையை கைப்பற்றியிருக்காங்க.
உம் ஸோ எனக்கு வழக்கமா எப்பயுமே எந்த ஒரு ஐபிஎல் ஃபைனல்னு சரி, ஒரு ஹோம் கிரவுண்ட்ல ஒரு டீம் விளையாடுது, அதாவது நேற்று குஜராத் விளையாடுதுன்னா குஜராத்துக்கான ஃபேன்ஸ் தான் அதிகமா இருப்பாங்க.
ம். ம். ம்.
குஜராத் ஜெயிச்சிருந்தா தான் கத்துவாங்க, இல்லாட்டி ஆப்போசிட் ஜெயிச்சா வந்து சவுண்டே இருக்காது.
ம். ம்.
ஆனா நேத்து மட்டும்தான் சென்னை ஜெயிச்சதுக்கு குஜராத் கிரவுண்டே அலறுது அப்படி அந்த அளவுக்கு.
ஆமா. அவரு இந்த வருஷம் ஃபுல்லாவே தோனி போன எல்லா இடமுமே எல்லோவா தான் இருந்தது. அவர் வந்து ரிட்டையர் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல வந்து எல்லா ஸ்டேடியமுக்கும் போய் சப்போர்ட் கொடுத்தாங்க.
ம்
ஆனா நேத்து என்ன சொன்னாரு அப்படின்னா, அஹ், கோப்பையை ஜெயிச்சதுக்கு அப்புறம் இல்ல எனக்கு வந்து இவங்க கொடுக்குற அன்பை பார்த்தா திரும்ப விளையாடணும்னு தான் தோணுது.
ம்
ஆனா இது ரிட்டையர் ஆகிறதுக்கு பெஸ்ட் தருணம் தான் ஒரு ஜெயிச்சதுக்கு அப்புறம்.
ஆமா, எல்லாரும் ஜெயிச்சாச்சு, பயங்கரமான ஒரு வரவேற்பை கொடுத்தாச்சு, அவர் கொண்டாடியாச்சு.
ம். ஆமா, இந்த உடல் ஒத்துழைச்சா நான் வந்து அடுத்த சீசன்லயும் விளையாடுவேங்கிற மாதிரி சொன்னதுனால சிஎஸ்கே ஃபேன்ஸ், தோனி ஃபேன்ஸ்லாம் இரட்டிப்பு மகிழ்ச்சியில இருக்காங்க.
ம் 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 ஆமா,
ஒரு பக்கம் கோப்பை, இன்னொரு பக்கம் அடுத்த வருஷம் விளையாடுவாரா அப்படின்ட்டு.
வராரு,
அஹ் ஜடேஜா வேற அந்த ஒரு ஃபோர் அடிச்சு சிக்ஸ் அடிச்சு ஜெயிச்சு கொடுத்தாரா, அவரை வேற வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க.
ஜெயிச்சு கொடுத்துறாரு. ம்.
ஏன்னா குஜராத் எம்எல்ஏவோட ஒய்ஃபா இருந்துட்டு இப்படி பண்ணிட்டியானா அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. சரி, அவங்க தான் கலாய்க்கிறாங்கன்னு பார்த்தா சீரியஸாவே ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு.
ஆமா, அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா,
ஆ. ம்.
ம்.
சிஎஸ்கே ஜெயிச்சதுக்கு காரணம் பாஜகவினுடைய காரியகர்த்தா ஜடேஜா. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜடேஜாவுடைய மனைவி ரிவாபா ஜடேஜா வந்து குஜராத்ல இருக்கிற ஜாம்நகர் வடக்கு தொகுதியுடைய எம்எல்ஏ, BJP MLA.
ம். ம்.
அப்படி பார்த்தோம்னா எப்படி பார்த்தாலும் எங்க ஆளுங்க தான் ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கிளைம் பண்ணியிருக்காரு.
என்னங்க இது? இது பாமகவுக்கு கிடைத்த வெற்றிங்கிற மாதிரி பாஜக கிடைத்த வெற்றின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா, அப்படி போயிட்டு இருக்குது.
ஆனா வந்து அவர் பாஜகவோட காரியகர்த்தான்னு சொல்றாருல்ல, அவர் எந்த வகையில அவர் கட்சியில இருக்காரா, மெம்பரா?
ம் ஆமா, அது கிடையாது, அவங்க மனைவி தான் வந்து நேரடியா இருக்காங்க. ஆனா இவரு மெம்பரா அப்படின்றது வந்து அவர் தான் ஜடேஜா தான் தெளிவுபடுத்தணும்.
தெளிவுபடுத்தணும். ஆனா இவர் இந்திய அணியில வேற இருக்காரு.
ஆஹ்
கட்சியில இருக்கவர் வந்து எப்படி இந்திய அணியில இருக்க முடியும்னு ஒரு சர்ச்சை வேற போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, என்னன்னா விளையாட்டுக்குள்ள வந்து அரசியல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, அரசியலை கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
சரி, அப்பனா நம்மள ஒரு அரசியலை கேட்போம்.
ம்.
என்னன்னா, இதே காரியகர்த்தா பிஜேபி காரியகர்த்தா ஒருத்தர், எம்பிஆர் இருக்கிற ஒருத்தர், பிரிஜ்பூஷன் சிங் மல்யுத்த கூட்டமைப்பினுடைய தலைவர், அவர் மேல பாலியல் குற்றச்சாட்டை வச்சு இந்த மல்யுத்த வீரர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க ஒரு மாசத்தை கடந்து.
ம். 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 ம்.
அவங்கள மே இருபத்தெட்டாம் தேதி நாடாளுமன்றம் திறக்கிற அன்னைக்கு வலுக்கட்டாயமா அடிச்சு இழுத்து அரெஸ்ட் பண்ணி வழக்கு போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க.
ம்.
அவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? அவரும் உங்க காரியகர்த்தா தானே, அதையே நீங்க கிளைம் பண்ணல, இதுக்கு மட்டும் உங்க பேரை அடிச்சுக்கிறீங்களே, அதுல ஏன் உங்க பேரை அடிச்சுக்க மாட்டீங்க?
ஆமா. அதுக்குதான் அவர் சொல்றாருல்ல, ஆதாரம் இல்ல அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை.
அடேயப்பா.
ஆனா வந்து போக்சோ கேஸ்ல வந்து போட்டிருந்தாங்கன்னா அந்த விக்டிம்ஸ் இருக்காங்கல்ல, பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து இல்ல இவர் வந்து எங்களை வந்து இதுல இது பண்ணியிருக்காரு, எங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்காருன்னு அவங்க வாய் வழியா சொன்னாலே அவரை வந்து கைது பண்றதுக்கான போதுமான எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லி நீதிமன்றங்களே சொல்லுது.
ம் ம்
ஆனா வந்து போக்சோ கேஸ் போட்டும் இவர் எந்த முன்ஜாமீனும் வாங்கல, வாங்காம கூட அவரை கைது பண்ணாம வச்சிருக்கீங்களே ஏங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க.
ம்
அது மட்டும் இல்லாம அந்த நாங்க வென்ற பதக்கங்களை வந்து நாங்க கங்கையில வீச போறோம் அப்படிங்கிறதையும் மல்யுத்த வீரர்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
ம் பாருங்க, அதுல வந்து குறிப்பா பஜ்ரங் புனியா, சாக்ஷி மாலிக்லாம் வந்து ஒலிம்பிக் பதக்கங்கள் வாங்கினவங்க இந்தியாவுக்காக.
ம்.
அவங்களே அந்த பதக்கத்தை வந்து கங்கையில இருந்து நாங்க தூக்கி போடுறோம், வந்து எந்த பயனும் எங்களுக்கு கொடுக்க போறது கிடையாது.
ம்.
அது மட்டும் இல்ல, டெல்லியில இருக்கிற இந்தியா கேட்ல உண்ணாவிரத போராட்டம் இருக்க போறோம், தொடர்ந்து அவர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி அப்படின்னு சொல்லி நிறுத்திருக்காங்க.
ஆமா. ம்.
அதான் ஐபிஎலுக்கு ஒரு வாழ்த்து போட்டிருந்தாங்க சென்னை டீமுக்கு.
ஆ. ம்.
அட்லீஸ்ட் ஒரு ஸ்போர்ட்ல உங்களை மாதிரி கொஞ்சம் பேருக்காவது ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, ஒரு நல்லது நடக்குது, நாங்க வந்து தொடர்ந்து எங்க போராட்டத்தை க மேற்கொள்ள தான் போறோம் அப்படின்னு வருத்தமா வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஆமா, இந்தியாவின் மகள்கள்னு சொன்னாரு பிரதமர் மோடி. ஆனா எங்க குரல்கள் அவர் கேட்கல அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனா அந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா போக்சோ சட்டமே தப்பானது, அதை வந்து மாற்றி அமைக்க சொல்லி நான் அரசுக்கு அழுத்தம் கொடுக்க போறேன்லாம் பேசிட்டு இருக்காரு.
ம் ம் அது டைரக்டா நம்ம அரசியலமைப்பையே மாத்தி போட்டோம்னு வைங்களேன், இதெல்லாம் பிரச்சனை நமக்கு தேவையில்லாததா அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்கிறாரு.
ஆமா, விளையாட்டுக்குள்ள அரசியல் புகுந்தா என்ன நடக்குங்கிறதுக்கு இந்த மல்யுத்த வீராங்கனைகளோட சம்பவமே சாட்சி.
ம்
அதுல இன்னொரு விஷயமும் சர்ச்சையாச்சு நேத்து மேட்ச்ல.
ம்
அமித்ஷா மகன் ஜெய்ஷா இருக்காருல்ல, அவர் தான் பிசிசிஐயோட செக்ரட்டரி.
ம்
ஆனா பிரசிடென்ட் ரேஞ்சுக்கு அவருக்கு தான் எல்லாரும் மரியாதை கொடுப்பாங்க.
அவர் தான் இருக்காரு. ம்
அவர் வந்து நேத்து வந்து அந்த நாலு பாலுக்கு பன்னெண்டு ரன் சிஎஸ்கே அடிக்கும் போது ஒரு மாதிரி ஒரு விரும்பத்தகாத சைகையெல்லாம் பண்ணாரு.
ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கவர் இப்படிதான் பண்ணுவீங்களான்ட்டு காங்கிரஸ்ல இருந்து போட்டுட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அப்புறம் வந்து சவுத் இந்தியா டு பிஜேபின்னு அதே ச-, சைகையெல்லாம் போட்டு மீம்லாம் வேற போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அவர் வந்து குஜராத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருப்பாரு போல, தோக்க போறீங்க அப்படின்ட்டு.
ஆமா. ஆமா.
கடைசியில அவர் பார்த்தா குஜராத் பாஜகவோட காரியகர்த்தாவே இப்படி பண்ணிட்டாரேங்கிற ரேஞ்சுக்கு தான் இப்ப பேசிட்டு இருக்காங்க.
அதான். ஸோ ஆக மொத்தம் இந்த விஷயத்த பார்த்தோம்னா இதை வந்து இதுக்குள்ள அரசியலை கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
வெற்றியில ஆதாயம் தேடுறவங்க அதை வந்து அவங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டுகள்ல அந்த விஷயத்தை வந்து மறைக்க தான் பாக்குறாங்க.
ம். ஓகே, இதோட விளையாட்டு செய்திகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னொரு செய்தியும் இருக்கு.
ம். ஆ.
ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு இளைஞர், அஹ், ஈரோட்ல வந்து பார்த்திபன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஸ்கூட்டி எடுத்துட்டு போயிருக்காரு.
ம்.
சிக்னல் நின்னுட்டு கூடவே ஒரு பிளாஸ்டிக் வாளிலையும் தண்ணி எடுத்துட்டு போயிட்டு சிக்னல்லே நான் குளிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சு குளிச்சுட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸை வீடியோ எடுக்க சொல்லி அதை இன்ஸ்டாகிராம்ல போட்டு லைக்ஸுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காரு.
ம். லைக்ஸ் கிடைச்சதா?
க-, லைக்ஸ் கிடைக்கல, வாங்க ஃபைன் கொடு கட்டுறோம்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க அவரை.
ஃபைன். தூக்கிட்டு போய், ஆ.
மூ-, மூணு பிரிவுல வழக்கு போட்டிருக்காங்க. ஹெல்மெட் போடல, டாக்குமெண்ட்ஸே இல்லையா அந்த வண்டிக்கு.
ம். ஆ.
அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணியிருக்காரு சிக்னல்ல நின்று அப்படின்னு சொல்லி மூணு வழக்கு போட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஃபைன் போட்டிருக்காங்க. ஆனா இப்போ டிராஃபிக் ஃபைன்ஸ்லாம் அதிகமாயிடுச்சு இல்ல?
ம்.
ஆ, மூணு வழக்கு மூணு வழக்குக்கு மூவாயிரத்தி ஐநூறு தானாங்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கம்மியா இருக்குன்றீங்களா? இன்ஸ்டாகிராமுக்கு அவ்வளவுதாங்க பண்ண முடியும் அப்படின்னு இருக்காங்க போல இருக்கு.
ம்.
ஆ.
அதிமுக ஆர்ப்பாட்டம் நேத்து வந்து சென்னையை தவிர மத்த எல்லா மாவட்டங்கள்லயும் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதுல சில சம்பவங்கள்லாம் வேற பண்ணியிருக்காங்க.
ஆமா. ம்.
அஹ் கரூர்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கரூர்ல வந்து வேணாம் இப்போதைக்கு நடத்த வேணாம்னு தள்ளி வச்சிருக்காங்களாம். என்னன்னு கேட்டா ரெய்டு நடக்குது அதனால வேணான்ட்டு.
ஆஹா, உங்களுக்கு என்னப்பா சம்பந்தம்?
ரெய்டுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், அதுதான் என்னன்னு தெரியல, எதுவும் சம்மந்தம் எதுவும் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
சம்பந்தப்படுத்திக்கிட்டோம் அப்படின்றாங்களோ? ஆ.
ஆனா அங்க நடத்தல. அதே மாதிரி சேலத்துல எல-, எடப்பாடி வந்து கலந்துக்குவாருன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, ஆனா வந்து அவர் கலந்துக்கல.
ஆமா. ஆஹா.
சரி தூங்கிட்டாரு போல, டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஏதாவது சொல்லுவாருன்னு பார்த்து விசாரிச்சா என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து நான் தான் நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு இதுல தானே இருக்காரு, நீங்க அம்மா ரேஞ்சுக்கு வந்துட்டீங்கன்னு நீங்க வந்து போராட்டத்துல கலந்துக்கிட்டா நல்லா இருக்காது, எங்களுக்கு உத்தரவு போடுங்க நாங்க வந்து பாத்துக்கிறோம்னு சொன்னதுனால அவர் வந்து கலந்துக்கலையாம்.
ஆ. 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 அதானே. ம். சந்திர சந்திரமுகியாவே மாறிட்டாரா அவரு?
ஆஹ் ஆமா மாறிட்டாரு. இன்னொரு பக்கம் செல்லூர் ராஜு இருக்காருல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக வந்து ஒரு மயில் ஆடினா நாங்க ஆடினாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு இருக்காரு.
ஆ. ம். ம். ஆ.
திமுக ஒரு வான்கோழி பிரியாணி பண்ணாதான் நல்லா இருக்கும்னு சொல்லுவாருன்னு நினைச்சேன்.
ஆ. எங்க இருந்து இந்த ஓமைகளை வந்து தேடி எடுத்துட்டு வராருன்னு தெரியல.
ஆமா, வான்கோழி ஆடினா நல்லா இருக்காது, மயில் ஆடினாதான் நல்லா இருக்கும் அப்படின்றாரு.
ஆ. ம், ஓஹோ, தெரியல.
எதை வச்சு சொல்றாருன்னு தெரியல. ஆ, ம்.
ஆ, இன்னொரு பக்கம் ஆர்பி உதயகுமார் இருக்கார்ல, அவர் என்ன பேசியிருக்காருன்னா, ஏங்க திமுகவே செந்தில் பாலாஜி கண்ட்ரோல்ல தான் இருக்குன்றது ஜப்பான்ல இருக்கிற முதலமைச்சருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம். ம். என்னங்க இது புதுசா இருக்கு, பயங்கரமா கொளுத்தி போடுறாரே.
ஆமா. ஆ, ஆமா, நீ ஜப்பான் போகும்போது என்ன ரைடு வருது, ஆ, கள்ளச்சாராய பிரச்சனை அது இதுன்னு பெ-, போய்கிட்டு இருக்கு, இவர் என்ன ஜப்பான்ல இருக்காரு, அங்க ஆனா செந்தில் பாலாஜி சுத்தி தான் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிழித்து கொளுத்தி போட்டிருக்காரு.
ஆ, ஆ. ம். ஆ. ஆமா, கொளுத்தி போட்டிருக்காரு.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் வந்து ஒரு இந்த அணிகள் பத்தி பேசணும்ல, சிஎஸ்கே, ஜிடி, குஜராத் டைட்டன்ஸ்லாம்.
ஆமா.
ம்.
அது மாதிரி இன்னொரு அணிகள் இருக்காங்கல்ல, அதிமுக அணிகள் நாலு பேர் இருக்காங்கல்ல, ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா, டிடிவி, இவங்களை வச்சு ஐபிஎல்லே நடத்தலாம்லாம் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஆ. கரெக்டு. ம். இன்னும் இன்னும் ரெண்டு டீம் மட்டும் பிரிஞ்சீங்கன்னா ஆறு பேர் கரெக்டா இருக்கும். ம்.
அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குல்ல. அதுல என்னன்னா, இந்த சசிகலா இருக்காங்கல்ல, அவங்க வந்து முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் ஆதரவாளர், அவர் இல்ல திருமண விழாவுக்கு வரப்போறாங்க அப்படிங்கிற தகவல் வருது.
ம். ம். ஓஹோ.
ஓபிஎஸ் தலைமையில தான் வந்து அந்த விழாவே நடக்க போகுது.
ஆ.
அங்க வந்து வைத்தியலிங்கம் வந்து ஒரு பிளான் பண்றாராம், ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் சந்திக்க வைக்கலாம் அப்படிங்கிற பிளானு.
ஆமா. ம். டிடிவிக்கு வேற பத்திரிகை கொடுத்திருக்காரு.
ஆமா, டிடிவியும் வராரு. டிடிவி வேற ஏதோ ஒரு மாநாடுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காராம், பொதுக்கூட்டத்துக்கு ஒரத்த நாட்டுல ஜூன் பன்னெண்டாம் தேதி.
ஆஹா. ஓஹோ.
அந்த ஒரத்த நாடு மாநாட்டிலே மூணு பேரும் மேடை ஏறுவாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் அந்த பகுதி ஆதரவாளர்கள்ட்ட இருக்கான்.
ஓஹோஹோ.
அதனால நம்ம அதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாப்போம்.
ம்.
ஓபிஎஸ் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு வந்து அவருடைய மகன் O.P.Ravindranath இருக்கார்ல, அவருடைய சொத்து பத்து கோடி மதிப்பிலான சொத்தை வந்து அமலாக்கத்துறை முடக்கியிருக்காங்க.
ஆ. ஓகே. ஆ.
என்ன விவரம் அப்படின்னு கேட்டோம்னா, இது போர்ச்சுகல் வரைக்கும் நீளுது வந்து பிரச்சனை, சர்வதேச அரசியலா இருக்கு.
ஓ, சர்வதேச அரசியலா? ஓகே.
போர்ச்சுகலை சேர்ந்த பெட்டிகோ கமர்ஷியோ அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து இந்த கனிம வளம் சார்ந்த பிசினஸ் பண்றாங்க.
ம்.
அவங்க வந்து சென்னையில இருக்கிற கல்லல் குரூப் அப்படின்ற ஒரு நிறுவனத்துல சுமார் ஒரு நூத்தி பதினாலு கோடி வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க இந்த பிசினஸ் தொடர்பா.
ம்ஹும்.
இந்த நிறுவனம் என்ன பண்றாங்க, கல்லல் குரூப், நாங்க வந்து இந்த கனிம வளம் ஏற்றி செல்றதுக்கான லாரிகள் போன்ற இயந்திரங்கள்லாம் வாங்க போறோம் அப்படின்னு சொல்லி மோசடி செஞ்சுட்டதா இந்த பெட்டிகோ நிறுவனம் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையில வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க.
ம். ஓ.
ஸோ அவங்க விசாரணை பண்ணி அந்த க நிறுவனத்தினுடைய ஆறு நிர்வாகிகள் மேல வழக்கு பதிகிறாங்க, மூணு பேரை அரெஸ்ட் பண்றாங்க. ஸோ இந்த விவகாரத்துல சட்டவிரோத பண பரிவர்த்தனை வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை உள்ள வராங்க.
ம்.
அவங்க இறங்கி என்னென்ன டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் அந்த நிறுவனத்துல இருந்து லைக்கா நிறுவனத்துக்கு பணம் டிரான்ஸ்ஃபர் ஆனது தெரிய வருது.
ம். ஓகே. ஆ.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடிக்கு டிரான்சாக்ஷன் ஏதோ இருந்திருக்கு. ஸோ அதுலயும் ஏதோ முறைகேடு இருந்திருக்கதா அமலாக்கத்துறை கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
ஸோ அதை ஒட்டி தான் மே பதினெட்டாம் தேதி லைக்கா நிறுவனத்துல ஒரு சோதனை நடந்துச்சுல அமலாக்கத்துறை, அந்த சோதனை நடந்ததா சொல்றாங்க.
ஆமா. ஓகே. ஆ.
ஸோ லைக்கா நிறுவனத்துல நீங்க போய் சோதனை அவங்களுடைய பரிவர்த்தனைகளை செக் பண்ணி பார்க்கும்போது தான் உதயநிதி ஸ்டாலினுடைய அறக்கட்டளை இருக்குல்ல, அந்த அறக்கட்டளைக்கும் வந்து பணம் வந்து ஒரு ஒரு கோடி ரூபா வந்து டிரான்ஸ்ஃபர் ஆனது அப்படின்றது வந்து தெரிய வந்திருக்கு.
ம்.
அது மட்டும் இல்ல, ஓ பி ரவீந்திரநாதனுடைய சாய்ராம் அப்படிங்கிற அந்த நிறுவனத்துக்கு எட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வந்து லைக்கா கிட்ட இருந்து போயிருக்கு. ஸோ அதை வந்து அக்கௌண்ட்டுக்குள்ள போன உடனே வந்து அந்த பணத்தை வந்து எடுத்திருக்காங்க.
ம்ஹும். ஓ.
ஸோ இதெல்லாம் அமலாக்கத்துறைக்கு வந்து ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. அதன் அடிப்படையில தான் ஓ பி ரவீந்திரநாத்துடைய அந்த பத்து கோடி சொத்தை வந்து முடக்கியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி லைக்கா நிறுவனத்தினுடைய தமிழ்குமரன் இருக்கார்ல, அவருடைய சொத்துக்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி மதிப்பிலான ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து அமலாக்கத்துறை அட்டாச் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ மொத்தமா தமிழ்நாடு முழுக்க இந்த வழக்குல மட்டும் முப்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு முடக்கப்பட்டிருக்கு சொத்துக்கள்.
ஓகே.
அது மட்டும் இல்ல, இந்த உதயநிதி ஸ்டாலினுடைய அந்த அறக்கட்டளை சார்பா ஒரு முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் வந்து முடக்கு வந்து வச்சிருக்காங்க.
ம். ஆ, ஆனா வந்து அவங்க விளக்கம் வேற கொடுத்துருக்காங்களே உதயநிதி அறக்கட்டளையில இருந்து.
ஸோ ஆஹ் அது என்னன்னா, அமலாக்கத்துறை ஒரு ட்வீட் போடுறாங்க. அதுல நாங்க முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களும் முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணமும் வந்து கைப்பற்றணும், முடக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அது எல்லாமே உதயநிதி ஸ்டாலினுடைய ஃபவுண்டேஷன் அதோடது அப்படின்ற மாதிரி கன்வே ஆயிருச்சு.
ஓகே.
இல்ல அப்படி கிடையாது, எங்களுக்கு எந்த அசையா சொத்தும் கிடையாது, அந்த முப்பத்தி நாலு லட்சம் முடக்கி வச்சிருக்காங்கல்ல அதுவுமே எங்களுக்கு வந்து நியாயமான பணம் தான் அப்படிங்கிறத நாங்க நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறக்கட்டளையினுடைய நிர்வாகி பாபு அப்படிங்கிறத வந்து அறிக்கை விட்டுருக்காரு.
ஓகே. ம். ஆனா இது ஒரு பெரிய லிங்கா இருக்கு.
ம்
ஏன்னா வந்து ஒரு பக்கம் உதயநிதி அறக்கட்டளை பேர் அடிபடுது, இன்னொரு பக்கம் O.P.Ravindranath பேர் வேற அடிபட்டிருக்கு.
ஆமா. ம்
அதனால போக போக இந்த இது அமலாக்கத்துறை எப்படி கொண்டு போறாங்கன்னு பார்ப்போம்.
ஓகே.
இன்னொரு பக்கம் இன்கம் டேக்ஸ் ரைடு வந்து இன்னைக்கும் வந்து நடந்துட்டு இருக்கே செந்தில் பாலாஜி தொடர்புடைய இடங்கள்ல.
ஆமா, என்னன்னா நேத்து வந்து இந்த சச்சிதானந்தம் அப்படின்ற அந்த லாரி ஒப்பந்ததாரர், டாஸ்மாக் சரக்குகளை ஏத்திட்டு போற லாரி ஒப்பந்ததாரர், அவர் வீட்டுல நாலு நாள் நடந்த சோதனை நேத்து தான் வந்து முடிஞ்சுச்சு.
ம். ஆமா. ம்.
அதுலயே வந்து ஆவணங்களும் ரொக்க பணமும் வந்து கைப்பற்றப்பட்டதாக சொன்னாங்க.
ம்.
முன்னாடியே ரெண்டு கோடி ரூபா வந்து அவர்கிட்ட இருந்து எடுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஆ.
ஸோ இந்த நிலையில நேத்து முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு புதுசா ஆஹ் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக் இருக்கார்ல, அவருடைய அபெக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துல இன்னைக்கு வந்து வருமான வரித்துறை சோதனை வந்து தொடங்கி இருக்கு.
ம்.
இந்த வருமான வரித்துறை சோதனையின் தொடர்ச்சியா அவர் நேர்ல ஆஜரானோம் அப்படின்னு சொல்லிட்டு சம்மனும் கொடுத்திருக்காங்க வருமான வரித்துறை.
ஓஹோ!
உம்
பார்ப்போம். அப்போ இது ஒரு நீண்ட நெடிய ரைடா வேற இருக்கு.
ஆமா, போயிட்டே இருக்கு.
ஆ ஆமா, முதலமைச்சர் வேற இங்க இல்ல, நாளைக்கு இரவு வந்து இங்க வந்துருவாரு தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு.
ம் வந்துடாரா?
நிறைய முதலீடுகளை வேற ஈர்த்திருக்காராம்.
ஓஹோ. ம்
நிறைய பு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி மதிப்பிலான ஒப்பந்தங்களை வந்து ஜப்பான்ல நேத்து வந்து போட்டிருக்கதா வந்து சொல்றாங்க.
ஓகே.
பார்ப்போம், நிறைய இதெல்லாம் வரும், இங்க வந்து இண்டஸ்ட்ரீஸ்லாம் வரும் அப்படின்னு வந்து திமுக தரப்புல சொல்றாங்க. அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பந்தமா இல்லாம செயல்முறைக்கு வரணும்.
ம்.
ம். சிதம்பரம் அந்த கோயிலினுடைய தீட்சிதர்களுடைய குடும்பத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து குழந்தை திருமணம் செய்யப்பட்டதா வந்து ஒரு புகார் எழுந்துச்சு. அந்த புகார்ல வந்து காவல்துறை விசாரணை நடத்தினாங்க.
ம்.
அந்த சம்பந்தப்பட்ட அந்த குழந்தைகளுக்கு வந்து இருவிரல் பரிசோதனை நடத்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஆளுநர் ஆர் என் ரவி ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு.
ம்.
அது தொடர்பா வந்து தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு உரிமை உரிமைகள் ஆணையம் வந்து ஒரு வந்து விசாரணை நடத்தினாங்க. அந்த விசாரணை அறிக்கையை வந்து நேற்று ஆனந்த் அப்படிங்கிற அந்த உறுப்பினர் வந்து ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்காரு.
ம்.
ஸோ அவர் வந்து நடந்திருக்கு, அது உண்மைதான் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஆனா முதல்ல வந்து வேற மாதிரி சொன்னாரு.
ஆமா, முதல்ல வந்து அது நடக்கல, இருவிரல் பரிசோ பரிசோதனை நடக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்
அப்புறம் அப்படியே யூட்டன் அடிச்சு அந்த பக்கம் சொன்னாரு. திமுகல இருந்து விமர்சனங்களும் வந்துச்சு. அமைச்சர் மாசு வந்து சொல்லியிருந்தாரு, இவர் வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு, யாரையோ திருப்திப்படுத்த பேசுறாரு அப்படின்னு ஆளுநரை குறிப்பிடாம சொல்லியிருந்தாரு.
ம் ம்
இப்போ அந்த அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
உம் இன்னொரு பக்கம் வந்து இந்த அறிக்கை சமர்ப்பிக்கிற மாதிரி ஒருத்தர் கடிதம் வந்து சமர்ப்பிச்சிருக்காரு.
ஸோ ம் ஆ
ஏற்கனவே மதிமுகவோட அவைத்தலைவராக இருந்த திருப்பூர் துரைசாமி இருக்கார்ல, அவர் வைகோவுக்கு ஒரு கடிதம் எழு எழுதியிருந்தாரு.
ஆமா. ம்
முப்பது ஆண்டுகளா உணர்ச்சி மிகுந்து பேசி வந்து நீங்க பல பேரை ஏமாத்திட்டு இருக்கீங்க, தோழர்கள்லாம் ஏமாத்திருக்கீங்க, இனியும் ஏமாத்தாதீங்க, அந்த மதிமுகல மாவை அடிச்சு திமுகவோட சேர்த்துருங்கிற மாதிரி எழுதியிருந்தார்ல.
ம் ம் ஆமா, இனிமேல் கட்சிக்கு எதிர்காலம் கிடையாது, சும்மா வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருக்காதீங்கன்னு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு
ம் வச்சிருந்தாரு. இப்ப திரும்ப அதையெல்லாம் சொல்லி முப்பது ஆண்டுகள் ஏமாத்தினது போதும், இனிமே ஏமாத்தாதீங்க, திமுகவோட சேர்த்துருங்க, நான் வந்து எல்லா பொறுப்புல இருந்தும் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதிரடியா ஒரு முடிவு எடுத்திருக்காரு.
ம் ம்
நான் வந்து கட்சி பொறுப்புல இருந்தெல்லாம் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இனிமே ம்.
இதை வந்து வைகோ வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாரு. ஓகே நாங்க எதிர்பார்த்ததுதான் அப்படின்ற மாதிரி அவர் டீல் பண்ணிட்டு போயிடுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கொடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாரு, அவராவே போயிட்டாருங்கிற மாதிரி நினைப்பாரு.
ஆமா ஆமா. ம்
அஹ் அது வந்து மதிமுகல இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஓகே. அதே மாதிரி ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஜூன் ஐந்தாம் தேதி இந்த பன்னோக்கு மருத்துவமனை நம்ம கிண்டியில திறந்திருக்காங்க, திறக்க போறாங்க இல்லையா, அதை வந்து அவங்க திறப்பு விழாக்கு வரதா இருந்துச்சு.
ம். ம். ஆமா.
ஆனா இப்போ வந்து அந்த நேரத்துல அவங்க அவங்க செர்பியா நாட்டுக்கு போறதா வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ அதனால அந்த நேரத்துல அவங்க வரமாட்டாங்க, வேற ஒரு நாளைக்கு வந்து இந்த விழா மாத்தி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்ஹும். ஆமா, ஜூன் பதினைந்தாம் தேதி குறித்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த தேதி ஜூன் பதினஞ்சாம் தேதி அந்த கலைஞர் நினைவு பன்னோக்கு மருத்துவமனை திறக்கப்படலாம்.
ம் ம் ம்
இது அதிகாரப்பூர்வ தகவல் கிடையாது, அஹ் அந்த வட்டாரங்கள்ல இருந்து சொல்ற விஷயம்தான்.
ம் சொல்ற விஷயம்தான்.
ம்.
ஓகே. அதே மாதிரி தேனி மாவட்டத்துல அரிசி கொம்பன் அந்த யானை வந்து ஆட்டம் காட்டிட்டு இருந்துச்சு இல்லையா?
ம். ம். ம்.
ஸோ அது வந்து ரெண்டு நாளா வந்து இந்த கம்பம் நகர பகுதியெல்லாம் சுத்திட்டு இருந்தப்போ கம்பத்தை சேர்ந்த பால்ராஜ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அதனால தாக்கப்பட்டாரு.
ம்.
இன்னைக்கு அவர் சிகிச்சை பலனின்றி வந்து உயிரிழந்திருக்காரு. மொத்தம் இவரோட சேர்ந்து மொத்தம் பதினோரு பேரை வந்து அந்த யானை வந்து தனி ஒரு ஆளா வந்து கொன்றிருக்கு.
ஓ.
ஸோ இப்போ வந்து காட்டுக்குள்ள அதை பிடிச்சி அடுத்த இடத்த வேற இடத்துக்கு மாத்துற அந்த பணிகள் தான் தொடர்ந்துகிட்டு இருக்கு.
ஆமா, நடந்துட்டு இருக்கு. முதலமைச்சர் தரப்புல இருந்து ஐந்து லட்சம் நிவாரணமும் வழங்கப்பட்டிருக்கு பால்ராஜ் குடும்பத்துக்கு.
ம்
அஹ் கூடிய சீக்கிரம் அந்த யானையை வந்து காட்டுக்குள்ள விடுறதுக்கான வேலையை பார்க்கணும்.
ஆமா Varun, நேத்து திடீர்னு சென்னையில வந்து மாநகர பேருந்துகள்லாம் வந்து இயங்காம போனதால மக்கள் பயங்கரமா அவதிப்பட்டாங்க.
ம். ம்.
முன்னறிவிப்பின்றி மாநகராட்சி பேருந்து ஊழியர்கள், ஓட்டுநர்கள் எல்லாருமே வந்து வேலை நிறுத்தத்துல ஈடுபட்டாங்க. குறிப்பா வந்து தாம்பரம், ஆவடி, பூவிருந்தவல்லி, சைதாப்பேட்டை, ஆலந்தூர், கிண்டி போன்ற பகுதியில இருந்த பணிமனைகள்ல இருந்தெல்லாம் பேருந்துகள் வெளியே வரவே இல்லை.
ம்.
ஆஹ் திடீர்னு ஏன் இப்படி அறிவிச்சாங்க? அட்லீஸ்ட் முன்கூட்டியே இப்படி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாவது நாங்க வந்து தயாரா இருப்போம் அப்படின்னு சொல்லி மக்கள் புலம்ப ஆரம்பிச்சாங்க.
ம்.
அப்புறம் என்ன அப்படின்னு ஒரு சங்கங்கள்கிட்டையும் சரி அமைச்சர்கிட்டையும் கேட்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் சொல்றாங்க, தனியார் மயத்தை எதிர்த்து இந்த அவங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யற விதமா திடீர் போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்களாம்.
ம்.
இதுல வந்து எல்லா சங்கமுமே பா பார்ட்டிசிபேட் பண்ணல, சங்கங்கள் அறிவிக்காதது அந்த ஊழியர்களே வந்து சில பணிமனைகள்ல ஒன்னா சேர்ந்து அவங்களுக்குள்ள கம்யூனிகேட் பண்ணிட்டு இது பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இருந்தாலும் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நினைக்கிறேன்.
ஓகே. ம். ஈவினிங்ல வேற பஸ் இல்லாம போயிடுச்சு.
அதுக்கப்புறம் ஆமா பீக் ஹவர் எல்லாம் வேலைக்கு போற நேரத்துல வேற, வேலைக்கு முடிச்சுட்டு வர நேரத்துல வேற, அப்புறம் அவங்கள சமாதானப்படுத்தி நம்ம பேச்சுவார்த்தை வருவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ நாளைக்கு வந்து பேச்சுவார்த்தை நடக்க இருக்கு.
ம். ஆமா, ஒரு அ, அமைச்சர் சிவசங்கர் கிட்ட வந்து போயிட்டு மனுவெல்லாம் கொடுத்துருக்காங்க. மனு கொடுத்துட்டு செல்ஃபி எல்லாம் வேற எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ம் ஆமா.
அதனால வந்து அது பேச்சுவார்த்தை நடக்கும், அதுக்கப்புறம் தான் அது தெரிய வரும் என்னங்கிறது.
ம் வர நாடாளுமன்ற தேர்தல்ல எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு நானூத்தி ஐம்பது இடங்கள்ல பொது வேட்பாளர்களை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ப.சிதம்பரம் வந்து சொல்லியிருக்காரு.
ம். அது என்ன பொது வேட்பாளர்கள்?
பொது வேட்பாளர்னா கூட்டணி கட்சிகள் எல்லாருமே சேர்த்து இப்போ வந்து ஒரு ஏரியால வந்து எந்த கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த கட்சியுடைய வேட்பாளர் ஆதரிச்சு மற்ற எல்லா கட்சியும் வந்து செயல்படுவாங்க.
ஆ.
ஸோ அந்த மாதிரி நாடு ஃபுல்லா ஒரு நானூத்தி ஐம்பது இடத்த சூஸ் பண்ணி ரீஜனலா அந்தந்த இடத்துல வந்து எல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணி ஒரு வேட்பாளர் நிறுத்திக்கலாம், நமக்குள்ள பிரிவு வேணாம், அப்படி இருந்தா நல்லா இருக்கும்.
ஓகே. ஆ. ம்.
இதை நான் வந்து ஜூன் பன்னிரெண்டாம் தேதி பாட்னால நிதிஷ்குமார் கூட்டியிருக்காருல ஒரு எதிர்கட்சியில் கூட்டம், அதுல வந்து நான் சஜஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ப.சிதம்பரம் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா. சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சாத்தியமா?
ம்.
ஆனா வந்து என்னன்னா, இப்ப பொது வேட்பாளர் நிறுத்துறாங்கன்னா பொது சின்னமா இல்ல ஒரு கட்சி சின்னம் தானா அப்படிங்கிற சந்தேகம்லாம் இருக்கு.
ம். ஆஹ் ஏன்னா இ- இவர் இப்பயே இவ்வளவு கேள்வி வருது.
ஆ.
இன்னொன்னு, நீங்க பொது வேட்பாளரை நிறுத்துறீங்கன்னா முதல்ல பிரதமர் வேட்பாளரை நீங்க முன்னாடியே சூஸ் பண்ணுவீங்களா?
ம். ம்.
பிரதமர் வேட்பாளரை சூஸ் பண்ணாம நீங்க போனீங்கன்னா பின்னாடி பல குளறுபடிகள் வருமே.
அதுதான் பிரதமர் வேட்பாளரா நான் ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே நிதிஷ்குமார் பாட்னாக்கு வாங்க பாட்னாக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்காரு.
ஆமா. ஆமா. சோ அந்த வேட்பாளர் யாருன்னு நீங்க கொடுத்தாலே வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரிக்ட் ஃபைட்டை போட முடியும்.
அதுதான்.
ஏன்னா இந்த பக்கம் பிரதமர் மோடி அப்படின்றத அவங்க வந்து நிறுவிட்டாங்க, இவர் தான் அடுத்து திரும்பி பிரதமர் வேட்பாளருக்கான இதுல நிக்க போறாருன்ட்டு.
ம். ம்.
அப்ப எதிரில யாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
ஆமா, கொஸ்டின் மார்க் வச்சு போனாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆஹ் ம்.
இந்த காங்கிரஸ் பத்தி பேசும்போது காங்கிரஸ் தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே, அப்புறம் வந்து கே சி வேணுகோபால் உள்ளிட்ட தலைவர்கள்லாம் ஜனாதிபதி திரௌபதி முர்முவை வந்து சந்திச்சிருக்காங்க. என்ன விஷயம்னா, மணிப்பூர் கலவரத்துல வந்து சட்டம் ஒழுங்கு வந்து அங்க சீர்குலைஞ்சிருச்சு, பாஜக ஆட்சி நடக்கிற மாநிலத்துல நீங்க ஓய்வு பெற்ற ஒரு தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில வந்து ஒரு குழு அமைக்கணும், இதை விசாரிக்கணும், என்ன பிரச்சனை, எங்கே இது லேக் ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி ஒரு கோரிக்கை மனுவை வந்து கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்.
ம்.
அமித்ஷா வேற போறேன்னு இருக்காரு.
ஆமா, அங்க போயிருக்காரு. போயிட்டு அந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, ஆய்வுலாம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இருந்தா கூட அங்க இப்பயும் கலவரம் வந்து அங்கங்க நடந்துட்டு தான் இருக்கு மணிப்பூர்ல.
ம். ம்.
இதை எப்படி வந்து கட்டுப்படுத்த போறாங்க அப்படிங்கறது அவங்களுக்கு ஒரு சவால் தான்.
கண்டிப்பா.
இன்னொன்னு டெல்லி பத்தி பேசும்போது அங்க ஒரு கொடூரமான ஒரு கொலை சம்பவம் வந்து நடந்திருக்கு பாத்தீங்களா?
அது ஏன் கேட்குற வரும், நான் அந்த வீடியோவை பார்த்ததுல இருந்து எனக்கு எனக்கே ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சு அந்த வீடியோ.
ம்.
ஒரு பதினாலு பதினைந்து வயது ஒரு சிறுமியை வந்து இன்னொரு ஒரு இளைஞன் வந்து பதினாறு முறை குத்தி கொல்றான். அது மட்டும் இல்ல, பெரிய கல்லை தூக்கி அவங்க தலையில போட்டு கொல்றாரு.
ம்.
ரொம்ப மோசமான காட்சி. அது சிசிடிவி வெளியே இருந்துச்சு. இதுல என்ன வருத்தத்துக்குரிய விஷயம்னா, சுத்தி இருந்த எல்லாருமே அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருந்தாங்க.
ம்.
யாராவது ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து இருந்தாங்கன்னா அதை தடுத்திருக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருந்துச்சு. பெரிய அதிர்வலையை டெல்லியில ஏற்படுத்தி இருக்கு. ஸோ முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த பெ- பெண்ணின் அஹ், வீடு குடும்பத்தினருக்கு வந்து ஒரு பத்து லட்சம் இழப்பீடு வந்து நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
ஆனா அவர் கையில இல்லையா காவல்துறை.
ம். காவல்துறை வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டுல தான் இருக்கு அப்படிங்கிறது தான் அவங்களோட குற்றச்சாட்டு.
ம்.
ம்.
டெல்லியிலேயே சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி டெல்லியினுடைய முதலமைச்சரே வந்து சொல்லிட்டு இருக்காரு.
சொல்லியிருக்காரு. போலீஸ் வந்து அவங்க பிஜேபி அரசாங்கம் தான் வச்சிருக்காங்க, என்னதான் பண்றாங்களோங்கிற கேள்வியை அவர் தொடர்ச்சியா எழுப்பிட்டு இருக்காரு.
ம்.
சரி, ஓகே, இங்க உள்நாட்டு பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போனோம்னா, புதின் இருக்காருல்ல, ரஷ்ய அதிபர், அவரை வந்து சில நாட்களுக்கு முன்பு பெலாரஸோட அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோ அப்படிங்கிறவர் வந்து போய் சந்திச்சிருக்காரு.
ஆ. ம்.
இவர் ஆரம்பத்துல இருந்தே வந்து ரஷ்யா போர்ல வந்து ரஷ்யாவுக்கு ஆதரவா தான் இருக்காரு.
ஆமா.
இவர் வந்து போயிட்டு ஒரு தனி அறையில ரெண்டு பேருக்கும் சந்திப்பு நடந்திருக்கு.
ம்.
சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கு திடீர்னு உடல்நல குறைபாடு ஏற்பட்டிருக்கு.
ஓ.
அவரை கொண்டு போய் வந்து மாஸ்கோவில் உள்ள ஒரு மருத்துவமனையில வந்து அனுமதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தகவல்.
ம்.
இந்த தகவல்ல என்ன சொல்றாருன்னா, பெலாரஸோட எதிர்கட்சி தலைவர் வலேரி அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க வந்து இவரை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்போ அந்த எங்க அங்க என்னமோ நடந்திருக்கு ரஷ்யாலங்கிற மாதிரி ஒரு ஒரு புதிர் போடுறாரு. போட்டுட்டு என்ன சொல்றாருன்னா, ரொம்ப தீவிர சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க, ஏன்னா அவரோட உடல்நிலை வந்து ரொம்ப மோசமா இருக்காம், அதனால தீவிர சிகிச்சை கொடுக்குறாங்க.
ஓஹோ. ம்.
ஏன் அப்படின்னா ரஷ்யா வந்து விஷம் வைத்து அவரை கொன்றுச்சு அப்படிங்கிற பிம்பம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே, அதை தடுக்கிறதுக்காகவே வந்து தீவிர சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஓ. ம்.
விஷம் வச்சுன்ட்டு அவர் சொன்னது வந்து அவர் அதாவது கொலை முயற்சி நடந்திருக்கும் அப்படிங்கிற சந்தேகத்தை வந்து கிளப்பி விட்டுருக்காரு.
ஆஹா. ஆ.
ஆனா ரஷ்யாவும் இதை பத்தி எதுவும் சொல்லலை, பெலாரஸும் இதை பத்தியும் சொல்லலை. அந்த எதிர்கட்சி தலைவர் மட்டும்.
ஸோ போர் சூழல்ல எது நடந்தாலுமே வந்து ரொம்ப பதற்றக்குரிய ஒரு விஷயமா மாறிடும். ஸோ இது வந்து எப்படி ம்
ம் பாப்போம், போக போக தான் தெரியும் என்னன்னு.
நமக்கு என்னவெல்லாம் பிடிக்கும்னு ஒரு லிஸ்ட் போட்டு வச்சுக்கிட்டு.
அதையெல்லாம் கிடைக்காம பார்த்துக்கிறது தான் கடவுளோட வேலை போல.
Yes definitely. ஜட்டு பயந்துட்டியா?
சிஎஸ்கே ஃபேன்ஸ் உயிரே போயிடுச்சு.
இப்ப பேசுங்க. ஆனா மத்த நாள்லாம் அவுட் ஆக அவுட் ஆகுங்கிறது இன்னைக்கு மட்டும் வந்து உயிரே போயிருச்சுங்க வேண்டியது.
ஆ. ஆமா
நான் தாண்டா அஞ்சு கப்பு அழகேசன் பேசுறேன்.
அப்படின்னு மும்பை ஃபேன்ஸ் சொல்றாங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸ் நானும் அஞ்சு கப்பு முருகேசன் தான்டா பேசுறேன் அப்படின்றாங்க.
To Gujarat model.
தோத்துக்கிட்டே இருக்கியேடா, நேத்து கிரவுண்ட்ல ஹேர் ட்ரையரு அயன் பாக்ஸ் எல்லாம் வச்சு சரி பண்ணிட்டு இருந்தாங்க.
என்ன Varun, விருது யாருக்கு?
ம் விருது
விருது சிஎஸ்கேக்கு தான். ஆனா அப்படின்னு அந்த கப்புல வந்து ஒருத்தர் பேர் எழுதிக்கிட்டாப்புல.
ஆனா வந்து அதை ஜெயிச்சது நாங்க தான் அப்படிங்கிற. ஆமா, ஓட்டேரி நரி பேர்ல எழுதுங்கிற மாதிரி எழுதியிருக்காரு.
ஆஹ் அந்த மாதிரி. ஆஹ்
அவருக்கு என்ன விருது கொடுக்கலாம்?
என்ன எழுதி கொடுத்துருவோம்? காசியப்பன் பாத்திர கடையில தானே அடிச்சது அப்படின்ற மாதிரி.
ஆமா, என் பேர் அடிக்காத அப்படிங்கிற மாதிரி பிஜேபி பேரை அடிங்கன்ட்டு வந்திருக்காருல்ல அண்ணாமலை.
அது ஆமா, அவருக்கு கொடுத்துருவோம்.
ம்
அதாவது அது மட்டும் கிடையாது, அந்த சைடு பேர் எழுதிக்கிறாரு, இந்த பக்கம் வந்து மல்யுத்த வீரர்கள் போராட்டம் எழுதாங்கன்னா அந்த பக்கம் வந்து எனக்கு எதுவும் தெரியாதுன்ற மாதிரி ஒதுங்கிக்கிறாங்க,
ம் ஆமா, ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க பேரை அழிச்சுக்கிறாரு. பிரிஜ்பூஷன் பேச பேரை அழிச்சுக்கிறாரு, இங்கிட்டு ஜடேஜா பேரை எழுதிக்கிறாரு.
அழிச்சுக்கிறாரு. ஆஹ் எழுதிக்கிறாரு.
ஓகே, அவருக்கு அந்த விருது கரெக்டா இருக்கும்.
ஆஹ் அங்கேயே பொறிக்கிற இடத்துல இருக்கிறனால காசியப்பன் பாத்திர கடை அப்படிங்கிற அந்த விருதை வந்து அண்ணாமலை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கிளம்பிடுவோம்.
ம் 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 கிளம்பிடுவோமா?
அந்த லிங்கை மறந்துடாதீங்க, கீழே இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் ம் ஓகே, நன்றி.
நன்றி.